நடத்துகிறது மாவீரர் நாளுக்கு ஒரு மாவீரம் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க இப்ப எங்களுக்கு எனக்கு வந்து வீரமாக்காளி ஐயனாரு சுழரை மாடன் கருப்பனைசாமி இப்ப எத்தனையோ நமது முன்னர்கள் சக்கியம்மன் இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட குலதெய்வங்கள் டைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னுயிரை இந்த அந்த ஈக மரவர்களை போற்றுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான பொதுக்கூட்டம் அது கடலூர்ல தான் திட்டமிட்டோம் அது மழை காலமா இருக்கிறதுனால ஒருவேளை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் அதனால அவசர அவசரமாக இந்த பணி இப்போ செய்து கொண்டிருக்கும் இருபத்தி ஏழாம் தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த கடலை சரி பண்ணிட்டு இருக்கோம் எதிராக கேள்வி கேட்கறதே உங்களுக்கு ஒரு அசிங்க தெரியலையா நீங்க போய் அது அப்படிலாம் பேசக்கூடாது நாங்கள் ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளவுதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளவு சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்னே சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க தஞ்சாவூர்ல டீச்சர் பருவல அதுக்கெல்லாம் வந்து இந்த அதை எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா சுத்தி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்த மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இருப்பாரு ஒரு கல் எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த அப்புறப்படுத்தியிருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அது அந்த மாதிரி இருக்குது சம்பவம் இப்போ இந்த குற்றச்செயலில் எல்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்ப அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப் பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்க்குறேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை குலம் பண்ணுறாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று போ மருத்துவர் குத்துறாங்க இது மாதிரி செயல்கள் தோற்றச்சியாக நடந்துட்டு இப்போ யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறையும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டு நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்செல்லாம் நீங்கள் போட்டீங்க நீங்களா ஒன்று போடுறீங்க வேறு என்ன சொல்வது சந்திச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் திரைப்படம் குறித்து பேசுவோம் அரசியல் குறித்து பேசுவோம் அது பேசியிருப்போம்ல அதுதான் செய்தி அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசுனோம்னா எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு வந்துருக்கலாமே தனியாக எடுத்துட்டு பேசணுங்க சொல்லுங்கள் வேற அதானியோட கூட்டி வச்சிருக்க இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுகிறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை பேசுனதை நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளியில் மின்புங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆண்டுல மட்டும் இந்த நியாய விலை கடைல ரேஷன் கடையில் அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏற்றி இறக்குறதுல சிந்தி இருக்குன்றாங்க ஓராண்டுல சிந்தனைதான் எடுத்து விச்சே இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்கள் உண்மையிலே சிந்திச்சா இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா என்ன சொல்லுங்கள் சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளோ ஓட்டையாக இருக்குது இல்லை ஆட்சி ஓட்டையாக இருக்கு அரிசி ஓட்டையாக இருக்குது ஆச்சு அள்ளி விற்று தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரைக்கும் கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே விற்றுட்டு போயிரும்ண்டி தானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேட்கிறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சார் ஏன் நீங்கள் எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்திச்சார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்காரு சங்க நண்பண்ணு நான் நானும் ஐயா ரஜினிகாந்த சந்திச்சது ரெண்டு வரும் சங்கி தான் அந்த ஐயா ரஜினி அந்த அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்களே நீங்க நீங்க எப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்க இல்ல லுங்கியா அங்கியா சரி இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல என்கிட்ட கேட்டானு இப்படி கேள்வி கேட்பேன்ல நான் அவரை சந்திச்சது நாங்கள் ரெண்டு சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்கல்ல நீங்க இப்ப சங்கியா இல்ல ஜிங்கியா அதுக்கு பேர் என்ன

அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்க மண்ணல்ல முடியல மழை பெஞ்சி வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்ல போராடுறேன் பேசுறேன் பிணந்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதுல அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் புதுசினிக்காய் விதை வச்சுருக்கீங்களா நெல் விதைகள் வச்சுருக்க எல்லாம் சின்ன சண்டை மண் சண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டிங்க இப்போ போயிட்டு இந்த விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் இப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமிச்சு வச்சிருக்கிறாரு அதை பெருக்கித்தாரு நீ நல்லபடியா விதைச்சி விளைவி இப்போ என்னட்டா நான் கைவிட்டின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு நீ ஆக்கு அப்புறம் பேசு எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க சரிய எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க இது வந்து நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்க தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உணவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் நன்றி எல்லோரும் வாங்க குழந்தைகள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க டேஸ்டா சாப்பிடலாம் குசியா சாப்பிடலாம் அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா குங்குமண்டலம் பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி விருவல் தரங்க ஸ்பெஷல் அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃபிளேவர் இருக்குது அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட்